Hi friends, இன்னைக்கு மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட pushpa 2 படம் ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ புக் my ஷோவில் இதோட ப்ரீ புக்கிங் ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியன் மூவிஸ்ல ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு. கோட் படத்தை பீட் பண்ணாலும் முதல் இடத்துல இருக்கிறது லியோ. யாராலையும் அந்த ரெக்கார்டை டச் பண்ண முடியல. ஈவன் 1000 கோடி கலெக்ட் பண்ண கல்கி படம் கூட ப்ரீ புக்கிங்ல லியோவை விட கம்மி தான். ஸோ அப்போ லியோ எந்த அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்போட ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்றது இதுல இருந்தே தெரியுது. உச்சக்கட்ட ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ல ரிலீஸ் ஆச்சு. பிளாஷ்பேக் மட்டும் எல்லாருக்கும் சாட்டிஸ்ஃபையா இருந்திருந்தா தூக்கி சொருகி இருக்கும். பட் I think Leo ரெக்கார்டை நெக்ஸ்ட் இயர் thalapathy 69 தான் பீட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அண்ட் இயக்குனர் ஹெச் வினோத் அவர்களோட ப்ரீவியஸ் படம் துணிவு. ஸோ அது மட்டும் தான் கொஞ்சம் பிரச்சனை. ஏன்னா லியோ படத்துல லோகேஷோட அந்த மைலேஜும் கொஞ்சம் ஆட் ஆச்சு. பட் அதுவே கோட் படம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டா thalapathyயோட மைலேஜ்ல தான் புக்கிங் ஆச்சு. ஸோ ஹேப்பனிங்கா இருக்கிற ஒரு இயக்குனரோட இருந்தா கூடுதல் மைலேஜ் கிடைக்கும். பட் ஸ்டில் thalapathy 69க்கு thalapathyயோட கடைசி படம் அப்படின்ற ஒரு எக்ஸ்ட்ரா மைலேஜும் இருக்கும். அண்ட் ஃபர்ஸ்ட் டே கண்டென்ட் மட்டும் கத்தி மாதிரி கிளிக் ஆச்சுன்னா பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பர்ஸை நிறுத்தவே முடியாது. ஏன்னா thalapathy பீக்ல இருக்கிறப்போ துப்பாக்கி படம் மாதிரி ஒன்றும் அமையவே இல்லை. ஸோ இன்னும் thalapathy 69ன்ற ஒரு சான்ஸ் தான் இருக்கு. இதாவது துப்பாக்கி அண்ட் கத்தி மாதிரி அமைதான்னு பார்க்கலாம். அண்ட் pushpa 2 பார்த்தீங்கன்னா நான் பார்த்துட்டேன். அதோட ரிவ்யூ பார்த்தீங்கன்னா என்னோட பர்சனல் சேனலான மணி மூவி பஃப் சேனல்ல இருக்கு. ஸோ pushpa 2 பார்க்கலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா அந்த ரிவ்யூ பார்த்து டிசைட் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.